தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். சேசு மரிசூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழிநடத்துவீராக. தூய ஆவியாரே இறைவா, எழுந்தருளி வாரும். உம்முடைய விசுவாசிகளுடைய இருதயங்களை நிரப்பும். அவைகளில் சிநேக அக்னியை மூட்டி அருளும். உமது ஞான கதிர்களை வரவிடும். அதனால் உலகத்தின் முகத்தை புதுப்பிப்பீர். ஜெபிப்போமாக. இறைவா, உமது தூய ஆவியின் ஒளியால் எங்கள் உள்ளங்களை நிரப்பினீரே. அந்த தூய ஆவியால் நாங்கள் சரியானவற்றை உணரவும் அவருடைய ஆறுதலால் எப்பொழுதும் மகிழ்ந்திருக்க அனுகிரகம் செய்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கின்றார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கின்றார். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கின்றார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கின்றார். தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். எகிப்து தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கின்றார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கின்றார்.
செங்கடலை இரண்டாக பிரித்திட்டார் அதிசயம். இயேசு செங்கடலை இரண்டாக பிரித்திட்டார் அதிசயம். புயல் காற்றை தம் ஆணையாலே அடக்கினார் அதிசயம். புயல் காற்றை தம் ஆணையாலே அடக்கினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கின்றார். அன்பான இயேசுவே, குருடருக்கும் செவிடருக்கும் சுகம் தந்தவரே, அதிசயங்களும் அற்புதங்களும் செய்பவரே, சொல்லாலே மரித்தோரை எழுப்பியவரே, இதோ இந்த காலை வேளையிலே எங்களை நீர்தாமே உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் வேண்டுகிறோம். கடந்த நாள் முழுவதும் கடந்த இரவு முழுவதும் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் கோடான கோடி நன்றி கூறுகிறோம். புதிய மாதத்தில் காலடி எடுத்துவதற்குரிய ஆசீர்வாதத்தை தந்தமைக்காக நன்றி கூறுகிறோம். டிசம்பர் மாதம் என்றாலே உமது பிறப்பிற்கு ஆயத்தம் செய்கின்ற மாதங்களாக இருப்பதால் எங்களை நீர் ஆசீர்வதியும். உமது பிறப்பு எங்களுடைய வாழ்விற்கும் மகிழ்ச்சியாக இருப்பதற்குரிய ஆசீர்வாதத்தையும், தகுந்த தயாரிப்போடு உமது விழாவை கொண்டாடுவதற்குரிய ஆசீர்வாதத்தையும், இந்த காலை வேளையிலே எங்கள் ஒவ்வொருவரையும் தூய ஆவியானவருடைய குரங்கள் கொடைகளால் வரங்களால் நிரப்பியருள, நாங்கள் செய்த குற்றங்குறைகள் பாவங்களை எல்லாம் மன்னித்து எங்கள் மீது இரக்கம் பேரிரக்கம் கொண்டு எங்கள் பாவங்களை மன்னித்து குறைகளை நீக்கி தொடர்ந்து நாங்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாக இருக்கக்கூடிய வரத்தை தந்திரல வேண்டுமாய் எங்களையே நாங்கள் அர்ப்பணித்து ஜெபிக்கின்றோம். எங்கள் பங்குகிலே, நாங்கள் இருக்கின்ற இடங்களிலே, பணிகள் செய்கின்ற இடங்களிலே உமது பிறப்பினுடைய ஆயத்தமாக இருக்கின்ற எல்லா முயற்சிகளையும் ஆசிர்வதித்து வழிநடத்தும். இயற்கையின் சீற்றத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் நபர்களுக்கும் நீரே மீட்பராக இருந்து பலரின் வழியாக உதவிகள் செய்திட தொடர்ந்து எங்களோடு கூட இருந்து கரம் கோர்த்து எங்களை வழிநடத்திட வேண்டுமாய் உம்மிடம் வேண்டுகிறோம். பாவியாகிய எங்கள் ஒவ்வொருவரையும் உயர்த்துவதற்காக நீர் எடுக்கின்ற ஒவ்வொரு செயல்பாட்டிற்கும் ஏழைகள் மீதும் எளியவர்கள் மீதும் நேசக்கரம் நீட்டுகின்ற உமது அதிசயத்தையும் நாங்கள் வியந்து உமக்கென்றும் நன்றி உள்ளவர்களாக வாழ வரம் வேண்டி எங்களையே அர்ப்பணிக்கின்றோம். ஆமேன். அருள்வாக்கு.
தொடக்க நூலிலிருந்து வாசகம். அரசுரிமை உடையவர் வரும் வரையில் மக்களினங்கள் அவருக்கு பணிந்திடும். அவர் வரும் வரையில் யூதாவை விட்டு செங்கோல் நீங்காது. அவர் மரபை விட்டு கொற்றம் மறையாது. ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. ஈசா என்னும் அடிமரத்திலிருந்து தளிர் ஒன்று துளிர்விடும். ஆண்டவரின் மாட்சி அனைத்துலகையும் நிரப்பும். மாந்தர் அனைவரும் இறைவனின் மீட்பை காண்பர். திருப்பாடல் முப்பத்தி மூன்று. நீதிமான்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள். நேர்மையுள்ளோர் அவரை புகழ்வது பொருத்தமானதே. யாழிசைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். பதிநரம்பு வீணையினால் அவரை புகழ்ந்து பாடுங்கள். புத்தியம் புதிய பாடல் ஒன்றை அவருக்கு பாடுங்கள். திறம்பட இசைத்து மகிழ்ச்சி குரல் எழுப்புங்கள். ஆண்டவரின் வாக்கு நேர்மையானது. அவருடைய செயல்கள் அனைத்தும் நம்பிக்கைக்கு உரியவை. அவர் நீதியையும் நேர்மையையும் விரும்புகின்றார். அவரது பேரன்பால் பூவுலகு நிறைந்துள்ளது. ஆண்டவரது வாக்கினால் வானங்கள் உண்டாயின. அவரது சொல்லின் ஆற்றலால் வான்கோள்கள் உருவாயின. அவர் கடல் நீரை குவியலாய் சேர்த்து வைத்தார். அந்நீரை ஆழ் நிலவறைகளில் சேமித்து வைத்தார். அனைத்துலகும் ஆண்டவருக்கு அஞ்சுவதாக. அதில் வாழ்வோர் அனைவரும் அவருக்கு அஞ்சி நடுங்குவார்களாக. அவர் சொன்னார், உலகம் உண்டானது. அவர் கட்டளையிட்டார், அது நிலை பெற்றது. ஆண்டவரை தன் கடவுளாக கொண்ட இனம் பேறு பெற்றது. அவர் தமது உரிமை சொத்தாக தேர்ந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். வானினின்று ஆண்டவர் பார்க்கின்றார். மானிடர் அனைவரையும் காண்கின்றார். தாம் வீற்றிருக்கும் இடத்திலிருந்து உலகெங்கும் வாழ்வோரை அவர் கூர்ந்து நோக்குகின்றார். அவர்களின் உள்ளங்களை உருவாக்குகின்றவர் அவரே. அவர்களின் செயல் அனைத்தையும் உற்று நோக்குபவரும் அவரே. தம் படைப்பு பெருக்கத்தால் வெற்றி பெறும் அரசரும் இல்லை. தன் வலிமை மிகுதியால் உயிர் தப்பிய வீரரும் இல்லை. வெற்றி பெற போர் குதிரையை நம்புவதும் வீண். வலிமை மிக்கதாயினும் அது விடுவிக்காது. தமக்கு அஞ்சி நடப்போரையும் தம் பேரன்புக்காக காத்திருப்போரையும் ஆண்டவர் கண்ணோக்குகின்றார். அவர்கள் உயிரை சாவினின்று காக்கின்றார். அவர்களை பஞ்சத்திலும் வாழ்விக்கின்றார். நாம் ஆண்டவரை நம்பியிருக்கின்றோம். அவரே நமக்கு துணையும் கேடயமும் ஆவார். அவரை நினைத்து நம் உள்ளம் களி கூறும். ஏனெனில் அவரது திருப்பெயரில் நாம் நம்பிக்கை வைத்துள்ளோம். உம்மையே நாங்கள் நம்பியிருப்பதால் உமது பேரன்பு எங்கள் மீது இருப்பதாக. இறைவா, இந்த அதிகாலை வேளையில் எங்களையே அர்ப்பணிக்கின்றோம். எங்களுடைய இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவினை தயாரித்து கொண்டிருக்கின்ற இந்த நாட்களில் உமது ஆசீர் எங்களில் நிறைவேற வேண்டுகிறோம். நாங்கள் எங்கள் மனமாற்றத்தை வெளிப்படுத்த உதவியருளும். நாங்கள் புது வாழ்வு வாழ செய்தருளும். உமது வார்த்தையானவரின் வருகைக்காக எங்களை ஆயத்தமாக்கியருளும். அவரை வரவேற்க எங்கள் உள்ளங்களை திறந்தருளும். எங்கள் தற்பெருமையை மேற்கொள்ள உதவியருளும். எங்களுடைய பலவீனத்தின் படுகுழியிலிருந்து எங்களை எழுப்பியருளும். நாடுகளுக்கிடையேயுள்ள பகைமை சுவர்களை தகர்த்தெறிந்தருளும். அமைதிக்காக உழைப்பவர்களின் வழியை செம்மைப்படுத்தியருளும்.
ஜெபிப்போமாக. இரக்கத்தின் ஊற்றாகிய கடவுளே, வரவிருக்கும் உம் திருமகனின் திருமுன்னிலை எங்களோடு இருப்பதால் நாங்கள் ஆறுதல் அடைவோமாக. உம் மகனின் வருகையை எங்களில் பலப்படுத்தி எல்லா பாவ பழக்கத்திலிருந்தும் தூய்மைப்படுத்துவதாக. உம்மோடு பரிசுத்த ஆவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திருரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. அனைவருக்கும் kaalai வணக்கம். இந்நாள் இனிய நாளாய் அமைய அன்னை நமக்கு அருள் புரிவாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.